நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எழில் சுடர் ரெண்டு பேருமே வந்து பைக் ரைடெல்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடரை வந்து எழில் வந்து லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம சுடர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, எனக்கு வந்து அத்தோ தான் சாப்பிட போகணும், எனக்கு ஆர்டர் பண்ணக்கூடாது, கடையில் தான் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றுமே கவலைப்படாத, இங்கே பக்கத்தில் ஆழ்வார்பேட்டையில் வந்து ஒரு ரோட்டு கடை இருக்குது, அங்கே வந்து அத்தோ இருக்கும், நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கிளம்பி ரெடியாரு, நம்ம வந்து காரில் சீக்கிரமாக போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது கார்லையா, கார்லலாம் வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரில் வேண்டாமா, காரில் போகாமல் பிறகு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்குறாங்க. என்ன சார் ரெண்டு பேர் தானே, ரெண்டு பேருக்கு எதுக்கு காரு, வாங்க நம்ம பைக்கில் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பைக்கிலையா, பைக்கில் வேண்டாம், பைக்கில் வேணாம் சுடர், கார்லேயே போயிட்டு வந்துடுறோம், பைக் வந்து சேஃப்டி கிடையாது, கார் தான் சேஃப்டி அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது, நம்ம வந்து பைக்கில் தான் போகணும், அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்ற மாட்டீங்கன்னு சொன்னேன், இப்போ பார்த்தீங்களா நீங்கள் வந்து என்னை கூட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன பைக்கில் போகணும் அவ்வளோதானே, சரி விடு, நீ சமையலை முடி, ஒரு மணி நேரம் கழித்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழில் வந்து வெளியில் வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமையா ராமையான்னு கூப்பிட்றாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து வராரு. ராமையா நான் வந்து அத்தம் வாங்கி சாப்பிட போகணும் கடைக்கு, எனக்கு ஒரு பைக் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் என்ன சார் பைக்கில் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கார் இருக்குது, காரில் போயிட்டு வாங்க, இல்லை நான் வாங்கிட்டு வரவா, நான் வேணால் போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ராமையா அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து பைக்கில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் உண்மையான காரணத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது வந்து ராமையா அத்தோ எனக்கு கிடையாது, சுடர் வந்து கேட்டால், அதுவும் சுடர் வந்து பைக்கில் தான் கூட்டு போகணும்னு சொல்கிறா, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஒய்ஃபு கேட்டால் புருஷன் பண்ணித்தானே ஆகணும், சரி விடுங்க, பைக்கு தானே, சரி விடுங்க, உங்களுக்கு சூப்பராக கற்று தரேன், உங்களுக்கு வேறு பைக் வேறு ஓட்ட தெரியாது, ஆல்ரெடி அன்னைக்கு கற்றுக் கொடுத்தப்பயே வந்து போய் எங்கேயோ போய் இடிச்சிட்டிங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் ராமையா எனக்கும் தெரியலை, எனக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்படியா பைக் ஓட்ட கற்றுக் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் ஒரு மணி நேரத்தில் தான் பைக் ஓட்ட கற்றுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், குறைஞ்சது மூணு நாள் நாலு நாள் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ராமையா எனக்கு இன்றைக்கி ஒரு மணி நேரத்தில் நீ கற்றுக் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, சரி இருங்க சார் பைக் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வராங்க. பைக் எடுத்துகிட்டு வந்தோடனே ராமையா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் உங்களோட குரு, அதனால் நான் திருப்பி சொல்கிறேன், இதுதான் கிளர்ச்சி, இதுதான் பிரேக்கு, இதுதான் ஆக்சிலேட்ரு, இதுதான் ஹேண்டில் பாரு, நீங்கள் வந்து பைக்கை மெதுவாக தான் ரேஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு கீரை போட்டுட்டு மெதுவாக தான் ரேஸ் பண்ணணும், வேகமாக ரேஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு முன்னாடி போய் எங்கேயா இடிச்சிடும், அதையும் பார்த்துக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ஃபஸ்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு சரியாகவே ஓட்ட தெரியாமல் ஓட்டிக்கிட்டே இருக்காரு. போக போக பார்த்தா எழில் வந்து பைக் வந்து சூப்பராக பழகிறாரு. ராமையா பக்கத்தில் கொண்டு வந்து நச்சுன்னு பிரேக் போடுற அளவுக்கெல்லாம் பழகிறாரு. எப்படி ராமையா சூப்பராக இருந்துச்சா, பயமாக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் சார் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. எப்படி சூப்பராக பழகிட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆ சூப்பராக பழகிட்டீங்க, சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே எழில் வந்து நம்ம சுடர் வந்து கூப்பிட்றாங்க, வா சுடர் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு சார் அந்த ஒரு மணி நேரம் டைம் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும், உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்கிறேன், எனக்கு வந்து பைக் ஓட்ட தெரியாது, பழகுறதுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நினச்சேன் சார் நீங்கள் அப்பயே வந்து சமாளிக்கும் போதே நினச்சேன் ஏதோ அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு, பரவாயில்ல இப்போயாவது பழகுனீங்களே, சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்துல பைக்கில் ஏறி ஜோடியாக வந்து பேக்ரவுண்ட் லவ் சாங்கெல்லாம் போட்டு அந்த அத்தோ கடைக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. கடைக்கு போனவுடனே பரவாயில்ல உன்னோட ஆசையை வந்து நான் நிறைவேற்றிட்டேன், நல்லா வாங்கி சாப்பிடு அத்தோவை அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. சார் அத்தோ சாப்பிட்றது என்னோடய ஆசை கிடையாது சார், உங்கள் கூட பைக்கில் வந்து தனியாக ஒரு ரைடு வரணும் அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அதானா, அத்தோ வந்து சும்மா அதோட சேர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. பரவாயில்லையே நீயும் நல்லா பேச கற்றுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் இன்னொரு ஹெல்ப் மட்டும் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே சொல்லு சுடர் என்னன்னு கேட்டோடனேயும் இதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது பைக்கில் நம்ம எங்கேயாவது போய் ஒரு கடையில் போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம் சார், லாங் ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வரமாட்டேன்னு சொன்னால் நீ கோவிச்சுக்கிடுவ, சரி இனிமேல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து மாடியில் வந்து நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம காவியா காட்டிக்கிட்டு இருக்காங்க. காவியா வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க பேனாவில் வந்து மை தீர்ந்து போச்சு. அபிட்ட வந்து கேட்குறாங்க ஏதாவது பேனா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இல்லை ஏன் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்ல எழுதி முடிச்சுட்டு வேணால் தாரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி நீ வேணால் எழுது, நான் அபியோட பேக்கிலேருந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அபியோட பேக்கிலேருந்து ஒரு பேனாவை எடுத்துடுறாங்க. பேனா எடுத்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அபி வந்து வந்துடுறாங்க. ஏய் என்னோட பேனா எதுக்கு எடுத்த, எனக்கு இது டாடி வந்து கிஃப்டாக கொடுத்தது, இதை நான் யாருக்கு தரமாட்டேன் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எழுதிட்டு தாரேன், என் பேனா வந்து மை தீர்ந்து போச்சு அதனால தானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, ஒழுங்காக வந்து என் பேனாவை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இரு நான் டாடிகிட்ட போய் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாடி நீ சொன்னாலாம் கேட்க மாட்டார், டாடிக்கு வந்து நீ பிறந்த குழந்தையே கிடையாது, நீ வந்து அனாதை குழந்தை, நாங்கள் தான் பிறந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அபிக்கு வந்து அழுக வந்துடுது. வெறும் வெறும் நாங்கள் மேலே வந்து மாடியில் வந்து எலி சுடர் பேசிக்கிட்டு இருக்காங்களா அந்த இடத்துக்கு போகிறாங்க. டாடி டாடி என்னைய வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து அபியும் காவியா வந்து இப்படி சொல்கிறாங்க, நான் வந்து அனாதை குழந்தைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எழிலுக்கும் சுடருக்கும் பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.